இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. ஒரு பெரிய கார் பார்க்கிங்கோடு வரும். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை ஊமச்சிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கம்தான் வீடு. 2 பெட்ரூம், ஹால், கிச்சன். வீடு வந்து 5 சென்டில் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. விலை வந்து 87 லட்சம். ரெண்டுமே மாஸ்டர் பெட்ரூம் தான். கிச்சன், டைனிங் அப்படியே அட்டாச்சாக வந்துடும். சதுரடி வந்து 1450 சதுரடி வரும் பில்டிங்கோட சதுரடி. ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வரும். கமிஷன் வந்து 2% வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து ஊமச்சிகுளத்துக்கு பக்கத்தில் வரும். மதுரை ஊமச்சிகுளம்.